மலையகத்தில் மீண்டும் துயரம். கோர தாண்டவமாடும் இயற்கை. அழிந்து போகும் வீதிகளும் வீடுகளும். பேரழிவுகளிலிருந்து மீண்டு கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் மலையகத்தை தாக்குகின்ற இயற்கை பேரனர்த்தங்கள். மலையகத்தில் லுணுகல பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற பிரதான வீதியே இவ்வாறு சேதமடைந்திருக்கின்றது. இயற்கை அனர்த்தங்களிலிருந்து மீள முடியாமல் துயருற்று கொண்டிருக்கும் மக்கள் சிறிது சிறிதாக மீண்டு கொண்டு வரும் பொழுது இயற்கையானது மீண்டும் தனது சீற்றத்தை காட்டியிருக்கும். நாட்டு சகோதரர்களுக்காக நாம் என்றும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டே இருப்போம். இந்நிலையானது வெகு சீக்கிரம் சரியாக வேண்டும். இயற்கை அழகு எழில் கொஞ்சிய எமது நாடு மீண்டும் அழகுற வேண்டும்.